கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலவே அமைத்து தர வேண்டும் என்ப கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி உள்ஒதுக்கீடு செய்தால்தான் நியாயமாக இருக்கும் அதை அவசியம் தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும் அரசாங்கம் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டுமே தவிர பதவி உயர்வு அளித்திருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது தேமுதிகின் நிறுவனத் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மரண செய்தி என்னால் அன்றைக்கு வர முடியாத சூழ்நிலையில் இருந்தேன் இன்றைக்கு தேமுதிகவின் பொருளாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும் பொதுச் செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும் சகோதரர் எல்கே சுதீஷ் அவர்களையும் மற்றும் அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து அவருடைய திருவுருவ படத்துக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு புறப்படுகிறோம் சார் உங்கள் பொது இடத்துல வந்து மணிமண்டமும் நீங்கள் ஏதாவது ஆமாம் தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு பொது இடத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலவே அமைத்து தர வேண்டும் என்ப கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன் ஆமாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி உள்ஒதுக்கீடு தான் நியாயமாக இருக்கும் அதை அவசியம் தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும் அதில் சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிக்கும் பதவி உயர்வு கொடுத்திருப்பது ஒரு தவறான முன் உதாரணமாக ஆகிவிடும் குருவியை சுடுவது போல பதினாறு பேர் என்றைக்கு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அரசாங்கம் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டுமே தவிர பதவி உயர்வு அளித்திருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது அமமுக கூட்டணி எப்படியும் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் எல்லாம் ஈடுபட்டு வருகிறோம் எதுவும் ஒரு முழுமையான முழுமை அடைந்த பிறகு உங்களிடம் சொல்வதுதான் சரியா இருக்கும் தேசிய கட்சிகளோடு தான் இந்த கூட்டணி தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இருக்கலாம் தனித்தும் போட்டியிடலாம் அதெல்லாம் நாங்க முடிவு செய்து உங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து அரசியலிலே பயணிப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறோம் ஒருத்தருக்கு பாருங்க உங்களுக்கு தெரியும் அவர் மறைவுக்கு பிறகு மக்களுடைய அனுதாபங்களை பெற்று இறுதி ஊர்வலத்திலே அத்தனை பேர் கலந்து கொண்டு தன்னுடைய துன்பங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அவருடைய வாழ்க்கை முறை நமக்கு தெளிவுபடுத்துகிறது அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தலைவர் என்று சொல் சொல் சொல்வதை விட ஒரு மா மனிதர் மனிதனே மிக்க மிக்க ஒரு தலைவர் அவர்கள் கேப்டன் அவர்களுடைய மறைவு தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்று சொன்னால் மிகையாகாது அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு தமிழகத்திலே குறிப்பாக சென்னையிலே மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்து இப்பொழுது மிகப்பெரிய ஒரு இயக்கத்துடன் மக்கள் காத்திருக்கின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது எனவே கேப்டன் அவர்களுக்கு தமிழகத்திலே சென்னையிலே ஒரு மணிமண்டபம் மிக மிக முக்கியம் அன்னாரது மறைவு ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு எங்களுடைய அருமைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அன்னாருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறியிருக்கின்றார் இந்த நேரத்திலே அவர் அவரது குடும்பத்திற்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய அனுதாபங்கள் மற்றும் அவருடைய புகழ் என்றென்றும் நிலைக்கும் என்பதிலே யாருக்கும் சந்தேகமில்லை எனவே கேப்டனுடைய நாமம் வாழ்க